ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை 15/11/2025. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு அமைதியான நாள் என்று சொல்லலாம். இன்னல்கள் குறைந்திருக்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் பணி ஆட்களில் சில மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். அரசு காரியத்தில் பொறுமை வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே இருக்க குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் ஏற்படும். உடனிருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். முன்னேற்றமான நாள் என்று சொல்லலாம். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மாமன் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் தம்பதிகளுக்குள் புரிதல் ஏற்படும். தடைப்பட்ட சில விஷயங்கள் நிறைவு பெறும். ஆன்மீக பணியில் ஆர்வம் ஏற்படும். வீடு மனை விற்பதில் லாபம் உண்டாகும். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தின் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகம். சிந்தனையில் கவனத்துடன் இருக்க வேண்டும். வார்த்தைகள் கவனமாக கையாள வேண்டியது. விவேகம் வேண்டிய நாள். வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி என்பர்கள் இன்றைய தினம் எல்லோரையும் அனுசரித்து செல்வது நல்லது. முதலீடுகளில் கவனம் தேவை. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அடர் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி என்பர்களுக்கு இன்றைய தினம் கல்வியில் முன்னேற்றம். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உறவினர்கள் மத்தியில் முக்கியத்துவம் உண்டு. நினைத்த பணிகளில் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். சந்தன நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி என்பர்களை இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தடைப்பட்ட சில வாய்ப்புகளும் கிடைக்கும். இளம் சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி என்பர்களை இன்றைய தினம் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். தந்தை வழி உறவுகளிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வீண் செலவுகளால் மனம் சஞ்சலமாகும். உறவினர் வழியில் அலைச்சல்கள் உண்டு. ரோஸ் நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி என்பர்களே, இன்றைய தினம் சகோதரர்கள் வழியில் அரவணைப்பு ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களில் மகிழ்ச்சி உண்டாகும். இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.